விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டை சமுதாய நலக்கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டை சமுதாய நலக்கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் அனைத்து அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். இதில் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் MRR Radhakrishnan கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களிடையே உரையாற்றிய போது, பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக அரசாங்கமே அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் ஒரே இடத்தில் வந்திருந்து அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக மனுக்களை பெற்று 45 நாட்களுக்குள் நிவர்த்தி செய்யும் வகையில் தமிழக முதல்வர் இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் செயல்படுத்தி வருகிறார். இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக கொடுத்து பயன்பெற வேண்டும். இந்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்பட மீண்டும் 2026 முதல்வராக ஸ்டாலின் அவர்களே தொடர ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பின்பு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மங்கலம்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் சம்சாத் பாரி இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் தனி வட்டாட்சியர் செல்வமணி, துணைத் தலைவர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், பேரூர் செயலாளர் செல்வம், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் பாரி இப்ராஹிம், காங்கிரஸ் கட்சி வட்டார தலைவர் ராவணன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். இதில் அனைத்து அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டனர்.